Hi friends, அனைவருக்கும் வணக்கம். ஆதார் அட்டை உங்ககிட்ட இருந்ததுன்னா போதும், 10,000 வரைக்கும் எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் இல்லாமல் கடன் கொடுக்குறாங்க. அந்த கடனை வந்து திருப்பி செலுத்துறதுக்கான கால அவகாசமும் அதிகமாக கொடுக்குறாங்க. இது வந்து RBI கொடுத்துருக்க ஒரு சூப்பரான திட்டம். 10,000 வரைக்கும் ஆதார் கார்டு மூலமாக கடன் பெற முடியும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த திட்டத்தை பற்றி எப்படின்றத பார்க்க போகிறீங்க, எப்படி அப்ளை பண்ணலான்றத பார்க்க போகிறீங்க. உங்களோட பேன் கார்டு இருக்குது, பேன் கார்டில் சிபில் ஸ்கோர் கம்மியாக இருக்குன்னா ஆதார் கார்டு வச்சு நீங்கள் 10,000 வரைக்கும் வாங்க முடியும். இதை டீட்டெயில்டாக ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய ஆதார் கார்டை வைத்து நீங்கள் 10,000 ரூபாய் கடன் வாங்கலாம். அது எப்படி என்பது இங்கே பார்க்க போகிறோம். நாம் அனைவருக்குமே திடீரென்று பண தேவை ஏற்படும். அதை சமாளிக்க தெரிந்தவர்களிடமோ அல்லது நண்பர்களிடமோ கடன் வாங்குவார்கள் உள்ளன. ஆனால் பெரிய அளவிலான தேவைகள் வங்கி கடன் வாங்குகின்றன. நமக்கு பண தேவை ஏற்படும் போது நமக்கு ஆதார் கார்டு இருந்தாலே போதும், அதை வைத்து கடன் வாங்கலாம். ஆதார் கார்டு மூலம் நீங்கள் எளிதாக 10,000 ரூபாய் வரை கடன் வாங்க முடியும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த கடனை நீங்கள் எளிதாக பெறலாம். அத்தோடு ஒரே நேரத்தில் திருப்பி செலுத்த வேண்டியதும் இல்லை, அதாவது மொத்தமாக திரும்ப செலுத்த வேண்டியதில்லை என்பதும் இந்த கடனின் சிறப்பம்சமாக ஒன்றாகும். உங்கள் வசதிக்கேற்ப தவணை முறையிலும் திருப்பி செலுத்தலாம். மேலும் 10,000 ரூபாய் கடன் வாங்க நீங்கள் எந்த பிணையும் உத்தரவாதமும் அளிக்க தேவையில்லை சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆதார் கார்டில் 10,000 கடன் கிடைக்கும். இது தனிநபர் கடன் ஆகும். தனிநபர் கடனின் ஆதார் அட்டை தவிர வேறு எந்த ஆதாரமும் கேட்கப்படுவதில்லை. அடையாள சான்றாக ஆதார் அட்டை கேட்கப்படுகிறது. 10,000 ரூபாய் உடனடியாக உங்கள் வங்கி கணக்கில் டெபாசிட் செய்யப்படும். அத்துடன் பான் கார்டை வழங்கினால் அந்த தொகை மேலும் அதிகரிக்கும். அடுத்த வரும் நாட்களில் நீங்கள் அதிக கடனையும் தொகையும் பெறலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. பேன் கார்டு இருந்தாலும் கூடுதல் கடன் கொடுக்குறாங்க. மினிமம் வந்து 10,000 ரூபாய் கொடுப்பாங்க ஆதார் கார்டு வச்சு. அரசு வங்கிகளில் மிக குறைவான வட்டியில் தனிநபர் கடன் வழங்கின. உங்கள் கிரெடிட் ஸ்கோர் நன்றாக இருந்தால் உங்கள் பான் கார்டு பயன்படுத்தலாம். 2 ஆவணங்கள் அடிப்படையில் தனியார் வங்கிகள் உங்களுக்கு எளிதாக கடன் வழங்க முடியும். உங்களிடம் பேன் கார்டு இல்லை என்றால் ஆதார் அட்டை உதவியுடன் NBFC வங்கி அல்லாத நிதி நிறுவனம் சொல்லுவாங்க, ஃபின்டெக் தளத்தில் உதவியுடன் தனிநபர் கடனை பெறலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபின்டெக் மூலமாக நீங்கள் பெற முடியும். ஆதார் அட்டையில் உதவியுடன் கடனுக்கு விண்ணப்பிக்கலாம். நீங்கள் வங்கி அல்லாத நிதி நிறுவனமான ஃபின்டெக் தளத்தில் தனிநபர் கடனை பெறலாம். அதை செய்ய நீங்கள் வங்கி அல்லாத நிதி நிறுவனமான NBFC and fintech தளத்தில் மொபைல் ஆப் மூலமும் அதிகாரப்பூர்வ தளத்தில் சென்று விண்ணப்பிக்கலான்றாங்க. NBSCனா அதாவது NBSFC உள்ள ஒரு பேங்க் இருக்குது. அதாவது நான் வங்கி சாராத நிதி நிறுவனம் சொல்லுவாங்க. அதெல்லாம் மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணலான்றாங்க. ஆதார் கார்டு உதவியுடன் கடனை பெற உங்கள் வயது 21 முதல் 60 வயது வரைக்கும் இருக்க வேண்டும். வேலையில் இருப்பவர்கள் அல்லது சொந்த தொழில் செய்பவர்கள் மட்டுமே இதற்கு விண்ணப்பிக்க முடியும். மேலும் இந்த கடனை பெற வங்கி கணக்கு வைத்திருப்பது அவசியம். இந்த வழியில் நீங்கள் 10,000 ரூபாய் ஆதார கார்டை வைத்து கடன் பெற முடியும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுதான் ப்ரொசீஜரு. NBFC சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க பாருங்க. நான் பேங்கிங் செக்டர்னு சொல்லுவாங்க. பேங்கை சாராத நிதி நிறுவனங்கள் சொல்லிட்டு இருக்குது. ஃபின்கேரு.